உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில்.
அண்மை செய்தி. ஐஎஸ்எஸ் பயங்கரவாத அமைப்பு ஆதரவாளர் இக்காமா சாதிக் பாட்ஷா உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் பிரசாத் இணைப்பில் இணைக்கிறார். அருண் பிரசாத், தொழிலதிபரிடம் பணம் கேட்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரங்கக்குடி காய்கறி இல்ல தெருவில் வசித்து வருபவர் இதயத்துல்லா. இவருக்கு நான்கு மகன் மகன்கள் உள்ளனர். நான்கு பேரும் திருமணமாகி தனித்தனியாக வசித்து வரும் நிலையில் இவரது மூன்றாவது மகன் ரிஸ்வான் என்பவருக்கு தஞ்சாவூரை சேர்ந்த ரமேஷ் பர்வீன் என்பவருடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. ரிஸ்வான், ரமேஷ் பர்வீன் இருவரும் அமெரிக்க நாட்டில் வசித்து வந்துள்ளனர். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அமெரிக்க நாட்டின் முறைப்படி அங்குள்ள நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்றுள்ளனர். பின்னர் ரமேஷ் பர்வீனுக்கு நஷ்ட ஈடாக ஐம்ப ஐம்பதாயிரம் இந்திய ரூபாய் மதிப்பில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கடந்த மே மாதம் எட்டாம் தேதி அன்று அரங்கக்குடியில் உள்ள ஜமாத்தார்கள் முன்னிலையில் இருவருக்கு விவாகரத்து கொடுக்கப்பட்டது. ரமேஷ் பர்வீனுக்கு திருமணத்தின் போது செய்யப்பட்ட நாற்பது பவுன் நகையை ரமேஷ் பர்வீனிடம் திருப்பி ஒப்படைக்கப்பட்ட நிலையில் மயிலாடுதுறை அருகே நீடூரில் வசிக்கும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு ஆதரவாளரான இக்மா ஷாதிக் பாஷா என்பவர் இந்த விவாகரத்து தொடர்பாக ரிஸ்வான் தந்தை இதயதுல்லாவை கடந்த பதினாறாம் தேதி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ரூபாய் இரண்டு கோடி பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். பணம் கொடுக்கவில்லை என்றால் முட்டி போட வைத்து பணத்தை பெறுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட இதயதுல்லா அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் உகாமா ஷாதிக் பாஷா மற்றும் அவரது நண்பர் சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த அயூப் கான் ஆகிய இருவரை கைது செய்து தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து செம்பனார்கோவில் போலீசார் குற்றவாளிகளை கைது செய்தனர். மேலும் நீதிபதி கனிமொழி முன்னிலையில் ஆஜர்படுத்தி குற்றவாளிகளை திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி அருண் பிரசாத்.